Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம் சமையலில் பயன்படுத்தக்கூடிய புளியின் நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறு சுவைகளில் ஒன்று புளிப்பு சுவை. புளி பார்த்திங்கன்னா சுவைக்காக மட்டுமல்ல, சத்துக்களும் மருத்துவ பயன்களும் இதில் நிறைய இருக்கிறது. புளி பார்த்திங்கன்னா தென்னிந்தியாவின் ஆதார உணவுகளில் ஒன்று. குழம்பு, ரசம், சாம்பார், புளிக்குழம்பு, புளியோதரை, சட்னி வகைகள் என புளியை வைத்து பல உணவுகள் தயாரிக்கப்படுகின்றன. இந்த புளி பார்த்திங்கன்னா நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் உப்பு, புளி, காரம் கட்டாயம் இருக்கும். அதில் முக்கியமாக புளி இல்லை என்றால் பல நேரம் உணவு ருசி இருக்காது. அந்த புளியை நம்ம சாப்பிட்றதுனால என்னென்ன மருத்துவ குணம்னு பார்க்கலாம். கை, கால், இடுப்பு என்று உடம்பில் ஏதாவது ஒரு இடத்தில் அடிபட்டு வீக்கம் வந்தாலோ அல்லது சுளுக்கு பிடிப்பு ஏற்பட்டாலோ நம்ம புளியை நன்றாக கரைத்து கொஞ்சம் உப்பு சேர்த்து சூடாக கொதிக்க வைத்து கூழ் பதத்திற்கு தயாரித்து அடிப்பட்ட இடத்துல நம்ம பத்து போட்டோம்னா வீக்கமாக இருந்தாலும் சரி, சுளுக்காக இருந்தாலும் சரி உடனே சரியாகிவிடும். வெயில் காலங்களில் பார்த்திங்கன்னா நீர்க்கடுப்பு நம்மளை வாட்டி எடுத்து விடும். ஆண்குறியில் சிலருக்கு கடுமையான எரிச்சலும் வலியும் வந்துவிடும். இந்த மாதிரி சமயங்களில் பார்த்திங்கன்னா புளியங்கொட்டையே முழுவதுமாகவோ அல்லது அதன் தோலை மட்டுமோ எடுத்து நம்ம சாப்பிட்டா உடனடி குணம் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஆலையே உருக்கும் கணைசூடு உள்ளவர்கள் இலையை எடுத்து அதோடு சின்ன வெங்காயத்தை சேர்த்து அதனை இடித்து சாறு பிழிந்து 100 மில்லி அளவு சாப்பிட வேண்டும். வாரம் ஒரு தடவை என்று 3 முறை இப்படி சாப்பிட்டு வந்தால் கணைசூடு தணியும், வயிறு கோளாறுகளும் சரியாகும். இந்த சாறை குடித்த பிறகு 3 மணி நேரத்துக்கு தண்ணீரை தவிர வேறு எதையும் சாப்பிடக்கூடாது. உடம்பு உஷ்ணமாகி வயிற்று வலியால் துடிக்கிறவர்கள் புளியை தண்ணீரில் ஊற போட்டு நன்றாக கரைத்து அதோடு பனை வெல்லம் சேர்த்து குடித்து வந்தால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த புளி கரைசல் கைகண்ட மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா புளியம்பூ, புளியமிஞ்சி இரண்டையும் தேவையான அளவு எடுத்துக்கொண்டு கறிவேப்பிலை, மிளகாய், உப்பு சேர்த்து இடித்து காய வைக்க வேண்டும். இதை நம்ம ஊறுகாய் மாதிரியும் சாப்பிட்டு வரலாம். இதனால் பார்த்திங்கன்னா உடல் உஷ்ணம் தணிவதோடு நல்ல பசியும் உண்டாகும். உப்பு மற்றும் புளியை சம அளவு எடுத்து அரைத்து உள்நாக்கில் தடவி வந்தால் உள்நாக்கில் சதை வளர்வது தடுக்கப்படுகிறது.
புளிய மரத்தின் குருத்து இலைகளை துவையல் செய்து சாப்பிட்டு வந்தால் பித்தம் நீங்கி வயிற்று மந்தம் நீங்குகிறது. 30 மில்லி புளி இலை சாற்றை காய்ச்சி கொதிக்க வைத்து பால் கலந்து சாப்பிட்டால் இரத்தபேதி, சீதபேதி போன்றவற்றை முற்றிலும் நீக்குகிறது. புளியாம்பூவை நம்ம அரைத்து கண்களை சுற்றி பற்று போட்டால் கண் வலி, கண் சிவப்பாக இருக்கிறது எல்லாமே முற்றிலுமாக குறைந்துவிடும். பெண்கள் பார்த்திங்கன்னா புளியம்பழம் மற்றும் மஞ்சள் கரிசலாங்கண்ணி சம அளவு எடுத்து அரைத்து 2 நெல்லிக்காய் அளவு உருண்டையாக்கி காலை மாலை என 12 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் கருப்பை இறக்கம் குணமாகிறது. புளியங்கொட்டை தூள், கருவேலம்பட்டை தூள் சம அளவு கலந்து உப்பு பொடியுடன் சேர்த்து நம்ம தினமும் பல் தேய்த்து வந்தால் பல் கூச்சம், பல் ஆடுதல், சீல்வடிதல், இரத்த கசிவு, ஈறு வீக்கம் ஆகியவை சரியாகும். அடுத்து பார்த்திங்கன்னா புளியம்பட்டை தூளும் உப்பும் கலந்து வெண்ணிறமாகும் வரை வறுத்து அந்த பொடியை 100 மில்லிகிராம் எடுத்து சீரக தண்ணீரில் கலந்து காலை மாலை குடித்து வந்தால் செரிமான கோளாறு, வயிற்றுப்புண், வயிற்று வலி ஆகியவை முற்றிலும் குணமாகும். புளியம்பழம் செரிமான கோளாறை போக்கும் ஆற்றல் கொண்டது. அதனால்தான் நம்முடைய பாரம்பரிய உணவு முறையில் சாப்பிட்டு முடிந்ததும் உணவு செரிப்பதற்காக புளி சேர்க்கப்பட்ட ரசம் சாப்பிடும் பழக்கம் அனைவருக்கும் உண்டு. புளி அதிகமாக சேர்த்து கொண்டால் கொழுப்பை கரைத்து உடல் எடையை குறைக்கும் தன்மை கொண்டது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்கும் ஆற்றல் புளிக்கு உண்டு. புளி எலுமிச்சஞ்சாறு மற்றும் புதினா கலந்து குடிக்கும் ஜூஸ் எடையை குறைப்பதற்கான சிறந்த பானமாக சொல்லப்படுகிறது. புளி இலைகளை பார்த்தீங்கன்னா தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த தண்ணீரை ஜுரம் உள்ளவர்கள் மற்றும் குழந்தை பெற்ற தாய்மார்கள் களைப்பு நீங்க குடிக்க பயன்படுத்தப்படுகிறது. புளி இலையை நம்ம துவையல் செஞ்சு சாப்பிட்டு வர மலேரியா காய்ச்சலிலிருந்து விடுபட வைக்கும், மஞ்சள் காமாலை மற்றும் சர்க்கரை நோயிலிருந்து தீர்வுக்கு வழிவகுக்கும், வைட்டமின் சி குறைபாடு நீங்க இது பெரிதும் உதவுகிறது. குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு மார்பில் பால் சுரக்க பெரிதும் உதவுகிறது. பிறப்புறுப்புகளில் தொற்று நீக்குகிறது. மாதவிடாய் காலங்களில் வரும் வயிற்று வலியை தணிய இந்த புளி பெரிதும் உதவுகிறது. உடம்புல ஏதாவது காயங்கள் ஏற்பட்டால் அதை ஆற்ற இரத்த அழுத்தத்தை குறைத்து புண்களை சரி செய்ய பயன்படுத்தப்படுகிறது.
100 கிராம் புளியில் ஊட்டச்சத்து மதிப்புன்னு நம்ம பார்த்தோம்னா எனர்ஜி 239 கலோரிகள், கார்போஹைட்ரேட் 62.5 கிராம், நார்ச்சத்து 57.4 கிராம், கொழுப்பு 0.6 கிராம், பூரித கொழுப்பு 0.272 கிராம், மோனோசாச்சுரேட்டட் 0.181 கிராம், பாலியூ அன்சாச்சுரேட்டட் 0.059 கிராம். இவ்வாறு ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளன. எனவே நண்பர்களே, நம் அன்றாடம் உணவில் புளியை சிறிதளவு சேர்த்து இதனுடைய நன்மைகளையும் மற்றும் மருத்துவ குணங்களையும் பெற்றிடுவோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு காய்கனிகளை பற்றி பார்ப்போம் நண்பர்களே. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம் நண்பர்களே.